அன்னை தமிழ் உறவுகளே, அன்பு வணக்கம். சில விஷயங்கள் நம்பவே முடியவில்லை என்றாலும் நம்பித்தான் ஆக வேண்டும் என்று வலியுறுத்துவது இயற்கையும் இறையருளும். இசை கேட்டால் புவி அசைந்தாடும், இது இறைவன் அருளாகும் என்ற ஒரு பாடல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கர்நாடக சங்கீதத்தில் அமிர்தவர்ஷினி என்கின்ற சொல்லப்படுகிற ஒரு அற்புதமான ஒரு ராகம். அந்த அமிர்தவர்ஷினி ராகத்தை இசைக்கிற போது எவ்வளவு பெரிய வறண்ட நிலையாக இருந்தாலும் கூட உடனடியாக மழை பொழியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கைங்க. இதை யாராலையும் நம்ப முடியல இல்லையா? ஆனால் 1982 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தபோது ஒரு கடுமையான வறட்சி இருந்த கால சூழ்நிலையில நம்பிக்கையோடு இசை மேதை குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களை அழைத்து சென்னையில் இருக்கிற ரெட் ஹில்ஸ் பகுதியில் ஒரு கச்சேரி, முழங்கால் தண்ணீரிலே நின்று கொண்டு அமிர்தவர்ஷினி ராகத்தை தன்னுடைய வயலனில் வாசிக்கிற போது உடனடியாக அங்கே மழை வந்தது என்று இன்றைக்கும் நம்ப முடியாத அந்த செய்தி நடந்ததாக வரலாறு சொல்கிறது. இசையால் வசமாகா இதயம் எது என்பதைப் போல இசையால் வசமாகா இறைவன் மட்டுமா விதிவிலக்கு? நம்பவே முடியாத விஷயங்கள் கூட நம்பிக்கையோடு செய்யப்படுகிற போது நிச்சயம் பலனளிக்கும். அதற்கு இயற்கையும் இறைவனும் துணை இருப்பார்கள்.